கள்வனின் தீராக்காதல் சங்கரேஸ்வரி அத்தியாயம் 2. பளபளக்கும் கண்ணாடி கதவுகளும் எங்கு ஏசி காற்று வீசும் அந்த கட்டிடத்திற்குள் மகிழினி இருந்த அறை அவளுக்கு ஏனோ மூச்சு முட்டுவது போல்தான் இருந்தது. இருள் சூழ போகும் நேரம் கதிரவனைப் போல் தானும் வீட்டுக்கு செல்ல நினைத்து தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். மேல் தளத்தில் இருந்து கீழ்த்தளத்திற்கு வந்தடையும் நொடி மறுபடியும் உள்ளே நுழைந்தான் விஜயநேத்ரன். அவனை கண்டவளோ அப்படியே ஸ்தம்பித்து சிலை என நின்று விட்டாள். என்னதான் வெளியே அவனை எண்ணி அங்கலப்பாய் மதிப்பேசி விட்டாலும் உள்ளுக்குள் ஒவ்வொரு நொடியும் என்ன செய்ய காத்திருக்கிறானோ என்று நீயே மனம் துடித்துக் கொண்டிருந்தது. அவனின் எதிர்த்தாக்குதல் நிச்சயம் பலமாகத்தான் இருக்கும் என்பதை முன்னே அறிந்து வைத்ததுதானே. இதோ இப்போது எதையோ செய்ய மறுபடியும் இங்கு வந்துவிட்டான். கண்ணாடி கதவுகள் தானாக இருபுறமும் திறக்க காலையிலிருந்த அதே கோலம்தான். தன்னை நோக்கி நடந்து வர வர ஏதோ ஒரு வித்தியாசம். தலைமுடிகளோ கலைந்து கால் ஊன்றி நடக்கும் நடையில் லேசான தடுமாற்றம். ஆஃப்டர்நூன் டைம் குடிச்ச மாதிரி இப்பவும் குடிச்சிருக்கானோ அயர்வோடுதான் மனம் நினைத்தது. காரணமோ மதிய நேரத்தில் சற்று தொலைவில் இருந்து பேசும் போது தெரியாத வாசனை தன் அருகில் நெருங்கிய நொடி உணர்ந்து கொண்டாள் மகிழினி. லேசாக அருந்தி இருக்கிறான் என்பது புரிய பேச்சு வாக்கிலே அவனை மற்றவர்களிடம் அனுமதிக்காது பார்த்து கொண்டாள். அவனின் மோதல் தன்னோடு மட்டும் இருந்து கொள்ள வேண்டுமென எண்ணம். உள்ளே நுழைந்ததுமே எதிரில் அவளே தரிசனம் கொடுக்க நேராக அவனின் முன்னே சென்று நின்றான். ஏளன சிரிப்பு ஒன்றை சிரித்தவனோ, என்ன அப்படி பாக்குற, my heart பொண்டாட்டி அழைக்கவே மைண்ட் your words விரல் நீட்டி எச்சரித்தாள். அந்த விரலையே மடக்கி உள்ளங்கையை பற்றியவனோ, my heart பொண்டாட்டிக்கு பதிலா my heart பொண்டாட்டி சொல்லிட்டேன், சரி வா போகலாம் அழைத்து செல்ல முயன்றான். அவனிடமிருந்து தன் கரங்களை உருவ முயன்றவாறு, என் கையை விடு, எதுக்கு இப்படி பண்றீங்க, எனக்கு போக தெரியும் பல்லை கடித்துக்கொண்டு அவனுக்கு மட்டும் கேட்குமாறு முணுங்கினாள். விட்டா நீ உன் வீட்டுக்குள்ளே போவ, இப்ப நீ ஒய்ஃப் என்னோட வீட்டுக்கு தானே வரணும், சோ அதுக்கு தான் நான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன், வா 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 செல்லம் அழுத்தமோடு பற்றி அழைக்கவே தான் நினைத்தது போன்றே நடக்கிறது என்றாலுமே போதையில் இருப்பவனோடு செல்வதற்கு ஒருவித பயம். என்னால முடியாது, எனக்கு விருப்பம் இல்ல, விடுங்க, என்ன குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணாதீங்க, முதல்ல வெளியில போங்க நீங்க கூறியவளின் கரங்களோ அவனின் கரங்களில் சிக்கி இருந்த பிடியின் அழுத்தமும் தாங்க முடியாது. மணிக்கட்டு பகுதியோ நொடியில் சிவந்துவிட போராடி துடித்தாள். அவளின் விழிகள் ஒரு நொடி அவள் படும் அந்த துடிப்பு தெரிய இவனுக்கோ அது சந்தோஷ சாரலானது. தன் நெஞ்சு மட்டுமல்லாது தானே நினைவது போன்ற நினைப்பு. மதியம் அனைவரும் முன்னே தன்னை அவமானப்படுத்தி விட்டாளே என்பதை நினைக்க நினைக்க பிடியின் இறுக்கத்தை இன்னுமே அதிகரித்தான்.
இரும்பு கம்பி போன்ற கரங்களை கொண்டவனிடம் பூ போன்ற மென்கரம் சிக்கி கசங்கிக் கொண்டிருக்க அவர்கள் இருவர் மட்டுமே குளிரும் நெருப்புமாய் அதனின் தாக்கத்தை உணர்ந்தனர். அங்கே சுற்றி அவர்களை கண்ட அனைவருமே எதையோ பேசுகிறார்கள் என்பது போல்தான் பார்த்து சென்றனர். ஆமா, நான் குடிச்சிட்டு தான் வந்திருக்கேன், ஆனாலும் தெளிவா இருக்கேன். நீ என் ஒய்ஃப் தான், அப்போ என் வீட்டுக்கு தானே வரணும். அப்புறம் மதியம் என்ன சொன்ன? எனக்கு விபத்துல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே மறந்து போச்சுன்னு சொன்னேன்ல, அப்ப வா வந்து ஞாபகப்படுத்து. ஒருவேளை அந்த டைமிங்ல நான் உன்னை காதலிச்சிருக்கலாம்ல, அதனால கூட என் அம்மா உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பாங்கல்ல. அத்தை ஆபீஸ் பாத்துக்கிட்ட சொல்லியிருந்திருக்காங்க, உங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்லல, அதனால என்னால வர முடியாது. இன்னுமே அவனிடம் சிக்கிய கையை மீட்டெடுக்க முடியவில்லை. ஏன் வந்தா உன் மனசுல இருக்கிற பயம்லாம் வெளியில தெரிஞ்சிரும் நினைப்போ? நீ இப்ப வர்றியா இல்ல நானே தூக்கிட்டு போகவா? கேட்க விழிகளோ ஒரு நொடி விரிந்து அவன் காணாத பார்வையை தாழ்த்தி கொண்டாள். சரி, அப்ப தூக்கிட்டு போக வேண்டியதா? கரங்களை விடுத்து அவளை தூக்குவது போல் பாவனை காட்ட சட்டென பின்னே நகர்ந்து கொண்டாள். வரேன். வார்த்தைகள் அவள் அறியாது பயத்தில் ஒலித்தது. அவளை பார்த்து வெற்ற சிரிப்போடு முன்னே நடக்க பின்னே நடந்து வந்தாள் மகிழினி. சிரிக்க வாடா செய்யற சிரிக்கிற, இனி உன் லைஃப்ல ஒவ்வொரு நாளும் கஷ்டம் தாண்டா. இனி சிரிப்பு எப்படி வருதுன்னு நான் பாக்குறேன். ஏழரையா உன் கையோட நீயே வானு கூட்டிட்டு போற அனுபவி. மனதுக்குள் கருவிக்கொண்டு வெளியே வந்தாள். டிரைவர் இருக்கையில் அவன் அமர அவளோ வெளியே நின்றிருக்கவே காரின் அலாரத்தை வேணுமென்றே அழுத்தி ஒலிக்க விட்டான். சற்று முன் அவனின் கரங்களில் சிக்கிய அவளின் கை போன்று இப்போது ஸ்டேரிங்கின் நிலை. நீங்க ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கீங்க, இறங்குங்க, நான் டிரைவ் பண்றேன். பரவாயில்ல, செத்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தே சாகலாம். ரூல்ஸ் படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு கார் ஓட்டக்கூடாது. அது மத்தவனுங்களுக்கு, எனக்கு இல்ல. அது சரி, நீங்க மிருகம் தானே? புலம்பலோடு கூறியவனோ முன்னேறி அமர கார் சீட் பெல்ட் போடலாம் இருப்பதை கண்டாள். காரினை எடுத்தது பயமுறுத்துவது போல் வேகத்தை கொடுக்க தடுமாறியவளுக்கோ அதன் பின்னேதான் நினைவு வந்து சீட் பெல்ட் போட அப்போதும் வேகம் என்பது குறைந்த பாடில்லை. சிறிது நேரம் பொறுத்து போனவளோ, கொஞ்சம் ஸ்லோவா போங்க, இது ஒண்ணும் நீங்க வளர்த்த ஃபாரின் கிடையாது எரிச்சலோடு கத்த வேணுமென்றே வேகத்தை இன்னும் கூட்டினான். புரிந்து கொண்ட மகிழினியும் ஒரு வார்த்தை பேசாது மௌனமாக இருக்க இதழில் அரும்பிய புன்னகையோடு மனதில் அரும்பிய தணலோடும் வேகம் எடுத்து வந்தவனோ வீட்டின் முன்னே வந்த பின்புதான் வேகத்தை ஒரேடியாக நிறுத்தினான். விழிகளை திறந்து காண ஆசுவாசப்படுத்துவதற்குள் இறங்கி அவளின் புறம் புயலென வந்தவனோ கதவினை திறந்து கரம் பற்றி வீட்டின் உள்ளே இழுத்துச் சென்றான்.
அவனால் காயம் கொண்டு சிவந்திருந்த அதே கரம் மேலும் சிவக்க, என்ன பண்றீங்க, விடுங்க என்ன கூறுவதெல்லாம் காற்றில் தான் போனது. மிக பெரிய வீட்டில் நடுஹாலில் கொண்டு வந்து அவளை நிறுத்தியவனோ நின்றிருந்த வேலைக்காரர்களை கண்டு, போங்க முதல்ல எல்லாருமே கத்தவே நொடியில் அனைவரும் மாயமென மறைந்து விட்டனர். அவளை நெருங்கி கழுத்தினை பற்றியவனோ பற்களை கடித்துக் கொண்டு, நீ யாரு, எதுக்கு இப்படி எல்லாம் பண்றேன்னு நான் சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன். இந்த சொத்து சுகம், என் அம்மாவோட பேரு, அவங்க பதவி, இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு தான் நீ வந்திருக்கேனா அதை நான் நிரூபிச்சு காட்டுவேண்டி எல்லாருக்கும். என் அம்மாவுக்கு ஒரே மகன்னா என் கல்யாணத்தை ஒரு சின்ன ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல என் அம்மா நடத்திருப்பாங்களா என்ன? எனக்கு விபத்து நடந்தது ஒரு அழகான பொய். அவனுங்க வேணா நம்புவாங்க, நம்புறதுக்கு நான் ஒண்ணும் இழிச்ச வாயினோ பைத்தியமோ இல்லடி, புரிஞ்சுதா? இனி உன்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் வேதனையும் வலியும் தான் கிடைக்கும். அதுவும் யாரால? என்னாலடி கூறியவனோ அவளை தள்ளிவிட்டு மாடி ஏறி சென்று விட சோஃபாவில் பொத்தன விழுந்தாள் மகிழினி. அந்த நொடி சட்டென பவர் கட்டாகிவிட வீடே இருளுக்குள் சென்று விட்டது. தங்கச்சரி வைத்த மஞ்சள் பட்டில் ஒளிமின்னிய விளக்கில் சத்தியவதனி மட்டும் போட்டோவில் சந்தனமாலையோடு சிரித்துக் கொண்டிருந்தார். அதே இரவில் நட்சத்திர விடுதி ஒன்றில் ஓர் அறையில் முக்கிய பிரபல தொழிலதிபர்கள் மூவர்கள் அமர்ந்து ரகசியமாக மது அருந்திக் கொண்டிருந்தனர். என்னப்பா இது இப்படி ஆகி போச்சு? அந்த சத்தியவதனி தொல்லை முடிஞ்சதுன்னு பார்த்தா இப்ப யாரோ அதோட மருமகன் வந்திருக்காளாமே என சியர்ஸ் அடித்து ஒருவன் கூற, எல்லாத்தையும் கைக்குள்ள வச்சவளே போய் சேர்ந்துட்டா, இவ சின்ன பொண்ணு ஒண்ணும் தெரியாதவ, பாத்துக்கலாம் வரதன் சார், நம்ம கால் தூசிக்கு சமம் என்றான் இன்னொருவன். அப்படி நினைக்க கூடாது விநாயகம் சார், சத்தியவதனி போனாலுமே ஏதோ ஸ்கெட்ச் போட்டு வச்சிருப்பா. வரதா சார் சொல்ற மாதிரி பையன் இருக்கும்போது மருமகளுக்கு எது கொடுத்தாளா அந்த ராஜ்யத்தை? சந்தேகமாய் கேட்க, அவனோட பையனுக்கு தான் பிசினஸ்ல ABCD கூட தெரியாதாமே, அதனால கூட இருக்கலாம் என்றான். இருந்தாலும் ஏதோ காரணம் இருக்கு இதுக்கு. சரி விடுங்க, இந்த பொண்ணு நம்மள மீறினா அவளோட மாமியார்கிட்டயே அனுப்பி வச்சிடலாம். நம்ம கிட்ட இல்லாத ஆள் பலமா பண பலமா, ஒரு கட்டை தூக்கி போட்டா போதும் ஆள் காலி. ஜி, போலீஸோ டாக்டரோ ரிப்போர்ட்டர்ஸோ யாருமே எதுவும் கேட்க முடியாது, சொல்லவும் முடியாது. எல்லாமே நம்ம கண்ட்ரோல், நம்ம கையில தான் இருக்கு. இப்ப பாருங்க, இந்த சத்தியவதனி இறந்தது அன்னையோட முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஒரு நாள் பரபரப்பா பேசுற இந்த உலகம் அடுத்த நாள் மறந்தே போயிருவாங்க என தனக்கு கீழ்தான் இந்த உலகம் என செயல்படுகிறது என்ற நினைப்பில் போதையின் உச்சத்தில் தள்ளாடி மிதப்போடு கூறினார். அதனை கேட்ட மற்ற இருவருமே அதே சிரிப்போடு குதூகலமாக மது அருந்த ஆண்களுக்கு மத்தியில் பெண்ணானவள் உயர்வு, தொழில் போட்டி இனி இல்லை என்ற கொண்டாட்டம் அவர்களுக்கு. சத்தியவதனி நல்லது செய்து நல்லவர்களை தன்னோடு சேர்த்து வைத்தது போல் எதிரிகளையும் தன்னோடு சேர்த்து வைத்தே இருந்தார். ஒரு சிலர் மறைமுகமாக தாக்க, ஒரு சிலர் நேராகவே தாக்க, அதையெல்லாம் பார்த்து தான் முன்னேறினார். சொத்து சேர்ந்த அளவுக்கு பகையும் அவரின் மீது இருந்ததால் தான் இன்று இந்த பூ உலகத்தையே விட்டு பிரிந்து போனார். வேதனையோ நெஞ்சினை அடைத்தாலும் கண்ணீரை வெளிக்கொட்ட விரும்பாதவளோ சோஃபாவிலிருந்து எழுந்து அமர்ந்து தன்னை சரி செய்து கொண்டாள் மகிழினி. சுற்றி பார்த்து யாரும் இல்லை என்பதை உறுதி செய்தவளோ அலைபேசியை எடுத்து, ஹலோ, நான் தான் நினைச்ச மாதிரி இன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டேன், இனி நான் பாத்துக்கிறேன் என கூறி வைத்து விட்டாள். பின் தன் அன்னைக்கு அழைத்தவளோ, அம்மா என்க இரவாகியும் வராத மகளுக்காக காத்திருந்த அன்னையின் தவிப்பு அம்மாடி என்ற ஒற்றை வார்த்தையில் ஏங்கி நின்றது. எந்த இடத்தில் இப்போது இருக்கிறேன் என கூறி, நான் உள்ள வந்துட்டேன், நாளை காலையில் நீங்க எல்லாரும் இங்க வந்துடுங்க என்ற அழைப்போடு அலைபேசியை வைத்தாள் மகிழினி. ஆதவன் விழித்தெழுந்த காலை வானம் கண்டு புதிதாக பூத்த மலர்களில் இருந்த பனித்துளிகளோ வெக்கத்தில் மினுமினுத்தது. மெதுவாக தழுவிக்கொண்ட தென்றல் காற்றோ இதமாக மேனியை வருட குருவியொன்று சிரித்து பறந்து சென்றது. குயிலொன்று எங்கோ தூரத்தில் பாடி ஓசை எழுப்ப இனிமையான அந்த ஏகாந்தத்தில் விழித்திருந்தாள் மகிழினி. ஏசியின் குளிக்காற்றினை தேகம் உணர விழிகளோ ஏசியின் ரிமோட் எங்கே என்று தேடியது. ஒரு வழியாக தேடி எடுத்து அதனை அமர்த்திய பிறகுதான் தன் மேனியின் நடுக்கம் குறைந்த உணர்வு. மணியை காண காலை 7. இன்னும் சிறிது நேரத்தில் தன் குடும்பத்தார்கள் வந்து விடுவார்கள். ஆமா, இது யாரின் அறையாக இருக்கும் யோசிக்க அந்த நொடி மனசாட்சி அவளை திட்டி ஒரு கேள்வி கேட்க மௌனமோடு ஏற்றிக்கொண்டாள். இரவு வெகுநேரம் சோஃபாவிலே அமர்ந்தவளோ நித்திரை தன்னை தழுவவே இந்த அறைக்கு வந்தாள். இதற்கு முன் இந்த அறையினை யாரும் பயன்படுத்தியதில்லை என்பது புரிந்தது. நேற்று இருந்த அதே உடையில்தான். எப்படி வேற ட்ரெஸ் மாத்த முடியும், ஆபீஸ்ல இருந்த மாதிரியே இழுத்துட்டு வந்துட்டான் இந்த கிராதகே நினைத்து அங்கிருந்த குளியலறைக்குள் நுழைந்தவளோ சிறிது நேரம் சென்று வெளியே வந்தாள். தன் கைபேசியை நோண்டியவாறே ஹாலில் இருந்த சோஃபாவில் அமர வேலை பார்க்கும் கேசவன் முன்னே வந்து, மேடம் காஃபி ஆர் டீ பணிவோடு கேட்டான். காஃபி. ஓகே மேடம் குனிந்து கூறிவிட்டு சென்றான். மறுபடியும் மகிழினி விட்ட வேலையை பார்க்க இங்கே மாடியில் தன் அறையில் படுத்திருந்த விஜயநேத்திரன் இரவு திறந்து வைத்த கண்ணாடி சாரளம் வழியாக ஆதவனின் வெளிச்சம் முகத்தில் பட்டு விழித்திறந்தான். ச்சே, இதை மூடாம விட்டுட்டேனே நினைத்து கொண்டு சோம்பல் முறித்தவாறு இன்டர்காமில் காஃபி ஒன்றை கூறிவிட்டு குளியலறைக்கு நுழைந்தான். நேரம் சென்று காஃபி வர அதே நேரம் அவனும் வெளியே வர அதனை வாங்கியவனோ மகிழினியை பற்றி விசாரித்தான். மேடம் கீழே ஹாலில் தான் சார் இருக்காங்க, இப்பதான் காஃபி கொடுத்தேன் என்றதும் அவனை அங்கிருந்து போக கூறினான். அதே காஃபியோடு சென்று பால்கனியில் இருந்த குஷனில் அமர்ந்தவனின் எண்ணம் முழுவதும் நேற்று நடந்த அனைத்து நிகழ்வுகளில் மட்டுமே. யார் இவள்? இதுக்கு முன்னாடி இவளை நம்ம பார்த்திருக்கோமா? எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா? அம்மாவோட இடத்துல இப்போ இவ, அதுவும் மருமகன்னு சொல்லிக்கிட்டு, அந்த மேரேஜ் சர்டிபிகேட் ஒரிஜினல் தான், ஆனா எப்படி நடந்தது?
இந்த வீட்டுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்காளா? யோசித்து பார்த்தவனோ அந்த எண்ணிற்கு அழைத்து பார்க்க சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. மறுபடியும் முயற்சி செய்ய அந்த நொடி தங்கள் வீட்டு கேட் திறக்க உள்ள ஒரு ஸ்கார்பியோ கார் வருவது தெரிந்தது. உடனே எழுந்து கீழே காண சில வினாடி சென்று அதில் சிலர் இறங்க அவர்களை உள்ளிருந்து வந்து மகிழினி இன்பமாய் வரவேற்பது புரிந்தது. முதலில் அதிர்ந்து கண்டவனின் விழிகளோ இரத்தமென சிவக்க கோபமெனும் இருளுக்குள் புகுந்தவனோ எங்கே அதிலுள்ள வெளிச்சம் தெரிய விறுவிறுவென கீழே இறங்கினான். அதே நேரம் இங்கே கீழே அமர்ந்திருந்த மகிழினி கார் சத்தம் கேட்டதுமே வேகமாய் வெளியே வர அவள் நினைத்தது போன்றே அன்னை, அண்ணன், அண்ணி, அண்ணனின் மகன், மகள் நால்வரும் காரிலிருந்து இறங்கினர். அம்மா, அண்ணா, வாங்க உள்ள. ஆனந்தமாய் தன் வீடென்ற உணர்வோடு உள்ளே அழைத்துச் செல்ல மேலே தங்களை கண்ட விஜயநேத்திரனை கவனிக்க தவறினர். உள்ளே வந்து நின்ற நொடி, நில்லுங்க என்று கர்ஜிக்கும் குரலில் படிகளில் வேக எட்டுக்களோடு வந்த விஜயநேத்திரனை தான் அனைவரும் கண்டனர். அவர்கள் முன்னே வந்து நின்றவனோ கரங்களை இறுக அழுத்த பற்றி கொண்டு, யார் நீங்க? எப்படி ஏன் அனுமதி இல்லாம என் வீட்டுக்குள்ள வரலாம்? சீரவே நான் தான் வர சொன்னேன், இவங்க தான் என் குடும்பம். அவனின் முகத்தின் முன்னே வந்து அதே சீற்றமோடு உரைத்தாள். நீ சொன்னா வெக்கமே இல்லாம வந்துருவாங்களோ? ஓ, குடும்பமா சேர்ந்துதான் நடிக்கிறீங்களா? எல்லாத்தையும் உங்க கைக்குள்ள வச்சு சொகுசு வாழ்க்கை வாழ இப்படி ஒரு திட்டமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? இந்த வீட்டுல நீ இருந்த உன் குடும்பமும் இருக்கணுமா? நான் உன்னை மட்டும்தான் இங்க கூட்டிட்டு வந்தேன். இவங்க யாரும் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. இந்த நிமிஷமே வெளியில போக சொல்லு. போங்க எல்லாரும். அத நீங்க சொல்ல தேவையில்லை விஜயநேத்திரன். இந்த வீட்டோட மருமக நான் முடிவெடுக்கிற உரிமை எனக்கு இருக்கு. இந்த வீட்டுக்கு மருமக இல்ல, நீ என் அம்மாவுக்கு மட்டும்தான். அதுவும் ஒரு பொய். சீக்கிரமே நிரூபிக்கிறேன். அப்புறம் யார் சொன்ன உரிமை இருக்குன்னு? நேத்து வக்கீல் உன் முன்னாடி நீ சொல்லி தானே படிச்சாரு. நீ நிர்வாகத்தையும் கணக்கு வழக்கை மட்டும்தான் பாத்துக்கிற சொல்லியிருக்காரு. நீ ஆபீஸுக்கும் சரி இந்த வீட்டுக்கும் சரி ஒரு வேலைக்காரி தான் என கூறி முடிக்கும் முன்னே மகிழனின் அண்ணன் வேந்தனின் கரங்களோ அவனின் டி ஷர்ட்டை பற்றி இருந்தது. என்ன தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே என் தங்கச்சி நீ வேலைக்காரின்னு சொல்லுவ? உன்ன கத்தியவாறு பிடித்த பிடியை இன்னும் அதிகரிக்க முயல அங்கிருந்தவர்களோ தடுத்தனர். அண்ணா என்ன பண்ற நீ, விடு. மகிழினி பிரித்து தடுத்து கூற, அவ என்ன சொல்றான்னு கேட்டதானே, வா போகலாம். முதல்ல நீ இங்க இருக்கணும்னு எந்த அவசியம் இல்ல. இங்க பாருடா, நான் யாருன்னு தெரியுமா? ஏசிபி வேந்தன். உன்னை இப்ப நினைச்சா கூட ஜெயில தள்ள முடியும்டா. என்ன பயமுறுத்தி பாக்குறியா? முதல்ல என் வீட்டை விட்டு வெளியில போடா. உருமலோடு கத்தியவனோ திரும்பி மாடி ஏறி விட்டான். சில நொடி அமைதி கண்டிருந்த வேலைக்காரர்கள் அனைவரும் அங்கிருந்து சென்றுவிட, ஐம் சாரிமா, எல்லாமே ஏன் தப்புதான் கூறியவளின் விழிகளில் கண்ணீர் வழிந்தோட அதுவரை அமைதியாக இருந்த அன்னை கோசலை மகளை அணைத்துக் கொண்டார்.
விஜய் அவரின் அதரங்கள் முணுமுணுக்க அன்னையிடமிருந்து விலகியவளோ, விஜய் தாமா இது, பாத்தியாமா எப்படி மாறிட்டான்னு அன்னையிடம் கேட்க அவருக்கோ இதனை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. பணம் இருந்தா எல்லாம் மறந்துடும். பெத்த அம்மாவே விட்டுட்டு வெளிநாடு போனவன், அவங்க சொல் பேச்சை கேட்காதவன், தான் சந்தோஷம் மட்டுமே போதும்னு இருக்கிறவன், அடுத்தவங்கள ஒரு நாள் நினைச்சு பார்க்காதவன், வார்த்தைக்கு வார்த்தை விஜய் விஜய்னு சொல்லுவீங்களேம்மா, அந்த விஜய் தான் நீ. இப்ப என்ன சொல்லிட்டு போறான்னு பாருங்க. இவன் எல்லாம் என்ன ரகம்? எனக்கு வர ஆத்திரத்துக்கு இவன் இந்த நிமிஷமே கொல்லணும் போல இருக்குமா? இப்படி ஒரு பிள்ளைய போய் அந்த சத்தியவதனி மேடம் எப்படிதான் பெத்தாங்களோ. போதும்பா போதும், இனி எதுவும் சொல்லாத, என்னால கேட்க முடியாது, அதை கேட்கிற சக்தியும் எனக்கு இல்ல. எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு இப்ப புரிஞ்சதுப்பா. பெத்தது சரியில்லப்பா, என் வளர்ப்புதான்ப்பா தப்பா போச்சு என்று தன் ஈரக்குலையே நடுங்கும் வேதனையோடும் கவலையோடும் புலம்பி அழுது கரைந்தார். தன் அன்னையை அமர வைத்து தண்ணீர் கொடுத்து சிறிது நேரம் பேசி சரிப்படுத்த, மகிழ் நீ வா, நம்ம எல்லாருமே இங்கிருந்து போகலாம் வேந்தன் அழைக்க அத்தையை விட்டு வரமாட்டேன் என்பது போல் அவனின் செல்ல மகளும் மகளின் கரங்களை பற்றி கொண்டாள். மகிழ், உன் அண்ணன் சொல்றது சரிதாமா, எனக்கு என்னமோ நீ இங்க இவன் கூட தனியா இருக்கிறது நல்லதில்ல, வந்துருமா என்று கனிவோடு வேந்தனின் மனைவி உத்ராவும் கூறினாள். மகிழினி யோசிக்க, இல்ல முடியாது, இவ இங்கதான் இருக்கணும், இங்கதான் இருந்தாகணும், எல்லாம் ஏன் தப்பு, மக கூப்பிட்டான்னு ஆசையா வந்திருக்க கூடாது, வாங்க நம்ம எல்லாரும் போகலாம், இந்த பெட்டியில உன்னோட துணிமணி எல்லாமே இருக்கு, வாங்க கிளம்பலாம். கலங்குவதை நிறுத்தி ஒரு முடிவோடு கூறிய கோசலை தன் பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு சென்றார். தடுக்க வழி இல்லாது அடர் இருட்டுக்கு ஆளான இந்த வீட்டில் தன்னை விட்டு செல்வது மகளின் நெஞ்சினை வதைக்கவே அனைத்திற்கும் காரணமாக விஜயநேத்திரனை நோக்கி அம்பினை தொடுக்க தயாரானாள். கீழே இருந்து தான் தங்கியிருந்த அறைக்கு உடைமைகளோடு சென்றவளோ சிறிது நேரம் கழித்து கிளம்பி வெளியே வந்து உணவினை மறுத்து அலுவலகம் கிளம்பிவிட்டாள். நேரம் சென்று 10 மணி போல் விஜயநேத்திரன் டைனிங் டேபிளில் வந்து அமர, எங்க அவ? உணவு பரிமாறும் பெண்ணிடம் கேட்டான். மேடம் ஆபீஸ் கிளம்பி போயிட்டாங்க எங்க வெற்றி சிரிப்பு உதடுகளில் பரவியது. பின் அவனுமே தன் காரினை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டான். காவல் நிலையத்தில் தன் அறையில் அமர்ந்திருந்த வேந்தனின் மனமோ தீயாய் கொழுந்து விட்டு எரிந்தது. அந்த தீயை அவனை தவிர யாராலும் அணைக்க முடியாது என்பது உறுதி. விஜயநேத்திரனுக்கு இணையில்லாத சினத்தோடு இருந்தான் வேந்தன். தன் கைபேசியை எடுத்தவனோ யாரையோ அழைத்து, என்னாச்சி, நான் சொன்ன விஷயம் இன்னுமா முடியல? சீக்கிரம் பண்ணுங்க, இந்த சத்தியவதனி கேஸ்ல தான் இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது, அதுவும் முக்கியமா என் குடும்பத்துக்கு தெரியவே கூடாது, நான் சொன்ன மாதிரியே பண்ணிட்டு இருங்க கூறிவிட்டு கைபேசியை வைத்தவனோ ஆத்திரமோடு டேபிளில் குத்தினான்.
செந்நிற கதிர்கள் தாக்கிய செவ்வானம் சித்தம் கலங்கி சிதையும் அந்தி நேரம் பெட்ரோல் பங்க் ஒன்றில் தன் காரினை நிறுத்தினான் விஜயநேத்திரன். ஃபுல் டேங்க் போடுங்க என்றதும் பணியாளரும் காரின் பசியடங்கும் வரை தீர்த்துவிட்டு அதன் விலையை கூறினார். தன் கார்டினை விஜயநேத்திரன் கொடுக்க அவரும் அதனை வாங்கி போக எடுக்கவில்லை. சார், கார்டு ஒர்க் ஆக மாட்டேங்குது, வேற கார்டு இருக்கா? இந்தாங்க இதுல போடுங்க என இன்னொரு கார்டினை கொடுக்க அதுவும் போட்டு பார்த்தால் மறுக்கப்பட்டது என்றே வந்தது. இதுவும் ஒர்க் ஆகல சார். What? உங்களுக்கு சரியா போட தெரியுமா? தெரியும் சார், இப்ப கூட போட்டேன். எங்க இதுல ப்ராப்ளம் இல்ல, நீங்க கேஷ் இருந்தா கொடுங்க, இல்லைன்னா ஸ்கேன் கோட்ல பே பண்ணுங்க என்றதும் சரி தன் கைபேசியை எடுத்து முயற்சிக்க விஜயநேத்திரனுக்கு வேலை செய்யவில்லை. மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்து தோல்வியை தழுவ அருகே ATM இருப்பதாக கூறவே எரிச்சலோடு சென்று பணத்தினை எடுக்க பார்த்தான். அப்போதும் அதே பதில்தான். அந்த நொடி அவனின் கைபேசியிற்கு உங்களின் வங்கி கணக்கு பண பரிவர்த்தனை மாற்றம் தடை செய்யப்பட்டது என வர ஒரு நொடி புரியாது குழம்பியவனுக்கு யாரின் செயல் என்ன புரிய அலைகடலில் வரும் சூறாவளியாய் கொந்தளித்தான். நன்றி.